ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Adhru சேனலில் நம்ம பார்க்க போகிறது மடத்தக்காளி கீரை பொரியல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க பார்க்கலாம். மடத்தக்காளி கீரைங்க பொரியலுக்கு செடியிலேருந்து கொஞ்சம் பிடுங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் இருக்குது செடியில். வெயிலானால ரொம்ப கம்மியாக இருக்குது. மழையாக இருந்தால் நல்லா சலசலன்னு வரும். கொஞ்சம்தான் இருக்குது. இது எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. கீரை பொரியல் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. வரமிளகா 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். 4 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் சிரகி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயங்க நிறையா சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். வெயிலானால சின்ன வெங்காயம் நல்லா நிறைய சேர்த்துறது ரொம்ப நல்லதுங்க. கீரை கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் அந்த வெங்காயம் நிறையா போட்டிருக்கேன். இப்போ எப்படி தாளித்து விட்றதுன்னு பார்த்துடலாங்க வாங்க. சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் நம்ம மிளகாய் போட்டுடலாம், சின்ன வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வணங்கட்டும். பூண்டு போட்டுடலாம்.
கை முட்டாய் மீன்
வெங்காயம் வணங்கும் போது உப்பு போட்டுருவாங்க.
கை.
கீரையும் போட்டுடலாம். தேங்காயும் போட்டுடலாம். கீரை சீக்கிரம் வெந்துருச்சு. ஃப்ரெஷ்ஷு கீரை, மருந்தே இல்லாத கீரை. வீட்டில் சும்மா 2 செடி தாங்க இருக்குது. அதில் பிடுங்கின கீரை தான். 2 பேருக்கு ஒரு ஆள்னாலும் நல்லா சாப்பிட்லாம் திருப்தியாக. இதெல்லாம் கிடைக்கவே செய்யாது. வீட்டில் நம்ம வச்சாதான் கிடைக்கும். manathakkali keerai poriyal ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க.